அப்பா, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
டிரைவர் கேட்டில்ல, இன்னும் ஏன் நிக்கிற? வீட்டுக்கு போ. லாரி மூட்டைகளை இறக்குறதுக்கு முனியம் இல்ல, அதனால காலையில வந்து லாரி எடுத்துட்டு போயா.
சரிங்க.
பையனுக்கா தாயா அப்படி சொன்னேன், புறப்படியா, ஜாக்கிரதையா எடுத்துட்டு போ.
நான் சொல்றது 100க்கு 100 உண்மை. நாம் சீக்கிரமா போனா பண்ணையாருடைய லாரியை பாதி வழியிலே மடக்கிடலாம்.
லாரி நம்பர் தெரியுமா?
ஏன் தெரியாது? MSR 6997.
420. Jeep ready பண்ண சொல்லு.
இன்னும் இவ்வளவு நேரமா லாரி காணுங்களே.
அதான் தெரியல.
ஒருவேளை
நோ, கண்டிப்பா இந்த வழியா தான் வந்து தீரணும்.
சார் சந்தேகப்படாதீங்க, நிச்சயமா இந்த வழியே தான் வந்தாகணும்.
ஐயா என்ன முனியா,
லாரியை நெல்லு போச்சு, அதை பிடிக்க சுங்கவா தமிழ் போலீஸ் இருக்குதான்.
நெல்ல திருட்டுத்தனமா அனுப்புனீங்க. இந்த விஷயத்தை போலீஸ்க்கு யார் சொல்லிருப்பா?
வேற யார்? எனக்கு தான் வீட்டுக்குள்ளேயே விரோதி இருக்கிறானே.
முத்தையாவையா சொல்றீங்க?
ஆமா ஆமா.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, அவனால ஆபத்தோ அவமானமோ நிச்சயம் வராது.
டிரைவர் ரைட்ல திருப்பு. போ.
ஏப்பா, MSR 6997 number உள்ள லாரிய வழியில எங்கேயாவது பாத்தியா?
பார்த்தேன் சார்.
எங்க?
ஒரு மைலுக்கு பின்னாடி வேகமா வந்து ரைட் சைடு திருப்பிட்டு போயிட்டான் சார். சார் இன்ஸ்பெக்டர் சார், அவன் போற போக்க பார்த்தா ஏதோ கள்ளக்கடத்தல் சாமான கொண்டு வரா தெரியுது சார்.
Thank you. போயிட்டு ரைட், போயிட்டு.
நான் வரேன் சார்.
இன்ஸ்பெக்டர் சார், ஒரு நிமிஷம் வாங்க. நம்ம இங்க இருக்கிற செய்தி எப்படியோ அவங்களுக்கு எட்டி இருக்கு. அதனால தான் ரூட்டை சேஞ்ச் பண்ணிட்டு போயிட்டாங்க. சீக்கிரமா புறப்பட்டா உடனே அவங்கள பிடிச்சிடலாம்.
ரொம்ப thanks mister Muthiah. தேவைக்கு அதிகமா உள்ளது இப்படி பொறுப்போடு கொண்டு வந்து ஒப்படைக்க உங்க மாதிரி வீட்டுக்கு ஒரு பிள்ளை இருந்தா நம்ம நாட்டுல உணவு பஞ்சமே ஏற்படாது. இந்தாங்க செக். Thanks.
அரசாங்க தானிய கொள்முதல் ஏஜென்ட் பாத்தீங்களா எங்க நெல்லெல்லாம் ஒப்படைச்சிருக்காங்கன்ட்டு. மிஸ்டர் வேலு, இனிமே இப்படி தவறான செய்தியை கொடுக்காதீங்க, எச்சரிக்கிறேன்.
மிஸ்டர் வேலு, கங்க்ராச்சுலேஷன்ஸ். குற்றம் யார் செய்தாலும் தடுக்க வேண்டியதுதான், அது நம்ம கிட்ட இல்லாம பாத்துக்கணும். Good bye.
பாத்தீங்களா முதலாளி, அன்னைக்கு கையால அடிச்சிட்டு போன, இன்னைக்கு வார்த்தையால அடிச்சிட்டு போறேன்.
பாக்குறேன்.
வாடா, தனியா வந்திருக்கிறியா போலீஸையும் கூட்டிட்டு வந்திருக்கிறியா? இந்தாடா, உன் அப்பன் கையில விலங்க மாட்டி ஜெயில கொண்டு போய் தள்ளு.
நான் விலங்கோட வரல, செக்கோட வந்திருக்கேன்.
செக்கா?
ஆமா, நீங்க கள்ளத்தனமா லாரி அனுப்ப நல்ல அரசாங்க கிடங்களை விட்டுட்டு செக்கோட வந்திருக்கேன்.
ஆத்திரப்பட்டீங்களே, இப்ப என்ன சொல்றீங்க?
போதும் நிறுத்து. நியாயம் தானே, லாபம் எல்லாம் போச்சே.
முதல் போனாலும் பரவாயில்ல, மானம் போக கூடாதுன்னு குடிச்சீங்க, புள்ள காப்பாத்திட்டான்.
அம்மா, போலீஸ் தேடி வந்தது.
நெல்ல போட்டாதானே இந்த தொல்லை எல்லாம். இனிமே வாழையோ கரும்போதான் போட போறேன். அப்புறம் எப்படி பிடிக்கிறாங்க பாக்குறேன்.
ஓட விட்டா தானே.
என்ன சொன்ன?
நெல்லு விளைஞ்ச இடத்துல நெல்லு தான் விளையணும்.
ஏன் நிலத்துல நான் எதை வேணும்னாலும் பயிர் செய்வேன், யார் கேட்கறது?
அப்பா, உள்ள விளைச்சலே பத்தாதுங்கிற இந்த நேரத்துல நீங்க இப்படி செய்யறது தேச துரோகம்.
முத்தையா,
அப்பா, சட்டப்படியே உங்களை தண்டிக்கலாம்.
கேட்டியா? உன் மகன் பேசுறத கேட்டியா? இனிமே இருக்கிறவர்கள் எனக்கு நிம்மதியே கிடையாது.
ஓஹோ, நிம்மதியே இல்லையா? சரி
என்னங்க இது, பையன் வருத்தப்பட்டுக்கிட்டு போறான், பேசாம நிக்கிறீங்களே, கூப்பிடுங்களேன்.
போனா போகட்டும், இனிமே அவன் முகத்திலே நான் முழிக்க மாட்டேன்.
அப்படியா? சரி,
ஏய் நில்லு, நீ எங்க போற?
நான் என் மகன் கூட போறேன்.
அப்போ உனக்கு புருஷன் பெருசு இல்லையா?
எனக்கு புருஷன் தான் பெருசு, உங்களுக்காகத்தான் போறேன்.
பின்ன ஏன் போற? என்னது எனக்காகவா?
ஆமா, வீட்டுக்குள்ள இருக்கிறப்பவே உங்களுக்கு இடைஞ்சல் பண்றான், வெளியில போய் 4 விவசாயிகளை சேர்த்துக்கிட்டு என்னென்ன செய்வானோ. நானும் அவன் கூட இருந்தா அப்பாவுக்கு எதிர அப்படி எல்லாம் செய்யாதாடான்னு அப்பப்ப தடுத்துக்கிட்டு இருப்பேன்ல.
நீ சொல்றது சரிதான். சிவகாமி நில்லு. நீங்க ரெண்டு பேரும் என்ன விட்டுட்டு போயிட்டா என்ன ஏன் மதிப்பான்?
இப்ப என்னதான் செய்ய சொல்றீங்க?
சிவகாமி, என் பேரை சொல்லாம நீயா அவரை சமாதானப்படுத்துற மாதிரி ஏதாவது சொல்லி தாஜா பண்ணி வைய.
ஆமா, நீங்க பேசுறதையும் பேசுறது, நான் போய் சமாதானம் பண்ணணும். அப்பா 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 அப்பங்கிட்டையும் பிள்ளைகிட்டையும் மாட்டிக்கிட்டு முடிக்கிறேன். என்னடா அதெல்லாம்?
அம்மா,
அம்மானு ஒருத்தர் இந்த வீட்டுல இருக்கிற நினைவு இருக்கா உனக்கு? இருந்தா அப்படியெல்லாம் செய்வியா?
அவதான் வீட்டோட போக சொல்லிட்டார.
ஏன் சொல்றாரு?
நான் செய்யலாம் தப்பா தெரியுது.
அவர் செய்யறதும் தப்பா இருக்குல்ல உனக்கு?
அவ தப்பு தானமா செய்யறாரு,
அப்பா போறதுன்னு முடிவு பண்ணிட்டேன்.
வேற என்ன பண்றது?
சரிடா, நானும் எங்கேயாவது போறேன்.
அம்மா, என்னது
என்னடா நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணா இல்லைன்னா எனக்கு எதுல வாழ்வு?
இப்ப என்ன என்னம்மா செய்ய சொல்றீங்க?
அப்படி கேளு. வீட்டுக்கு வெளியில போய் விரோதத்தை வளர்த்துக்கிறத விட இங்கே இருந்து அவர் மனசை மாத்துறதுக்கு பாரு, அதுதான்டா புத்திசாலித்தனம்.
ஆமா புத்தகம் நீ என்னன்னா
டேய் முத்தையா, அப்பா காத்துக்கிட்டு இருப்பாரு, வாடா சாப்பிட போலாம்.
சாப்பிடாமையா? இன்னும் சாப்பிட்டு முடிச்சிருப்பாரு.
சாப்பிட்டு இருந்தா என்னடா, உன்னை விட்டுட்டு சாப்பிடு வரா, வாடா.
ஆமா, வெளியே போங்கிறாரு, முடியாது.
அடே கண்ணு இல்ல ராஜா இல்ல, வாடா கண்ணு.
அப்பா ஆமா, நீங்க என்னன்னா கூட்டம் பக்கம் பேசுவீங்க, போகணும்.
என்னடா அப்ப வந்து உங்ககிட்ட ஏன்டா கெஞ்சிக்கிட்டு இருக்கேன்? வாடா வாடா கண்ணு, ராஜா இல்ல.
அப்படியா?
அடடே, கத்திரிக்காய் பொரியலா? நிறைய வை, நிறைய வை, போடு.
கத்திரிக்காவா? அது வேண்டாம்.
பாத்தியா, எனக்கு கத்திரிக்காய் பிடிக்கும்னு தெரிஞ்சவன் வேணாம் சொல்றான். எனக்கு இன்னைக்கு சோறே வேணாம்.
ஆஹா, கத்திரிக்காயா ரொம்ப டேஸ்டா இருக்குமே. என்னது
இந்தடா குழம்பு,
குழம்பிக்கிட்டு இருக்காத, தெளிவா இருக்கணும்.
ஆ போதும்.
இந்தா கூட்டு.
கூட்டா? கூட்டு மனம் பார்க்கும்போது அவங்க வீட்டிலே இல்லையே, என்ன பண்றது?
குடும்பம்னு இருந்தா நவரசமும் இருக்கத்தான் செய்யும்.
ஐயோ, நவரசம் இல்லைங்க, இன்னைக்கு எலுமிச்சம்பழ ரசம் வச்சிருக்கேன்.
எலுமிச்சை பழம் யாருக்காவது தலையை தேய்ச்சிருக்கலாம்.
கேட்டியாப்பா உங்க அம்மாவை நவரசம் இல்லையா எலுமிச்சம்பழ ரசம் வச்சிருக்கிறாளா?
அம்மாவுக்கு ஒண்ணுமே புரியாதுப்பா.
அந்த ஒரு விஷயத்துல நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு ஒத்துக்கோ.
சரி சரி, எனக்கு ஒண்ணும் தெரிய வேண்டாம். எல்லாரும் சந்தோஷமா சாப்பிடுறீங்களா, அதுவே எனக்கு போதும்.
சாம்பார் போடுங்க.
போடு போடு.
ஓகே ஓகே,
ஆறாதே
எதிர்கால மருமகன்
எதிர்கால மருமகன் இல்ல கடங்காரன். என்ன பொய் கனமா இருக்கு? வட்டி பணமா?
கட்டி கொண்டாந்து இருக்கிற ப்ரோ நோட்டு தான் நீ வச்சிருக்கிறிய.
நோட்டு இல்லையா? ரூபா நோட்டை கேட்டேன்.
நீ அரசாணையா கேட்கிற, எப்ப பார்த்தாலும் நோட்டு கிடைக்கிற சில்லறையா கொண்டு வந்திருக்க.
கொட்டு.
யாரும் வராது, யாரும் வராது. எவன் வர போறா? இருக்கிறது நெய்யும் போடணும்.
ஏண்டா கொஞ்சம் நிதானம் வேணாம்?
எனக்கு இருக்கு.
எனக்கு இல்லையா?
பொறுக்கு பொறுக்கு.
அட பாவி, எந்த கோயில் உண்டியல உடைச்சு கொண்டு வந்தியோ? கடவுளே, ஏன் தப்பு இல்ல, நயா பைசாவா இருக்கு. பிள்ளையார் கோயிலுக்கு ஏண்டா வாயாச்சு சும்மா இருக்க மாட்டேன்?
ஏன் வாயானையா?
அப்போ ஏன் வாயில விஷயம் பண்றியா?
எனக்கு வேற வேலை இல்லையா? பொறுக்கியா?
அப்பா, ஏதுப்பா இவ்வளவு காசு கொட்டி கிடக்கு?
உங்க அப்பன் உண்டியல் திருடி விட்டான்.
ஆள மாத்திரம் அவன் தான்.
அப்பா நானும் பொறுக்கிறேன்ப்பா.
பொறுக்குமா பொறுக்குமா.
பொறுக்கி குடும்பம் செய்ய சொன்ன ஏன் போச்சுங்க?
ஏண்டா செய்யறத சொல்ற? நீ செய்யற நான் சொல்றேனா?
ஆசையா எண்ணிட்டே பொறுக்கு.
தெளியும் தெளியும்.
அதோ அங்க காசு,
அங்க அங்கேன்னு இருக்கான். எங்க இருந்தா என்னடா, போய் இடம்.
அதோ அங்க, அதோ அங்க, அதோ அங்க,
எடே. ஐயோ, 10 பைசா, 5 நயா பைசா, 3 பைசா, அதை தவிர மேலே இல்லையே. நிச்சயமா பிள்ளையார் கோயில் உண்டியல் தான். கடவுளே, என் தப்பு இல்லை, எல்லாம் அவன் தான்.
சொக்கி சொக்கி, உங்க அப்பன் மும்முரமா பொறுக்கிட்டு இருக்கிறான். இந்த நேரத்துல ஒன்னே ஒண்ணு கன்னத்துல ஒண்ணு ஒண்ணு.
காசை பொறுக்குன்னா என்னடா ஒண்ணு ஒண்ணுன்ற?
இப்பதான் எண்ணவே ஆரம்பிச்சிருக்கிறேன்.
இப்பதான் ஆரம்பிச்சிருக்கிறியா? சீக்கிரம் சீக்கிரம்.
இதுல என்ன சீக்கிரம்? எனக்கு ஒண்ணும் அவசரம் இல்ல. சொக்கி,
என்ன அவசரம் இல்லையா?
உங்க அப்பனை பத்தி நீ ஏன் பயப்படுற? அவன் ஒரு மடையன். கண்ணு முன்னால காசை போட்டுட்டோம்னா வேற ஒன்னையும் பார்க்க மாட்டான். தைரியமா கன்னத்துல ஒன்னே ஒண்ணு கொடு கொடு. இந்த பாரு, ஒண்ணு பண்ணலாமா? 1 2 3 நான் எண்றேன். எண்ணி முடிஞ்ச உடனே நீ கன்னத்துல கொடுத்துடணும். ரெடி? 1 2.
என் கண்ணை உப்பு கறிக்குதா? இன்னைக்கு என்னமாடா தேவை தடவைக்கு வரட்டுமா? என்ன காசை பொறுக்க சொல்லிவிட்டு இங்க பொறுக்கித்தனமா வேண்டாம். பொறுக்கி அவன் சொன்னது சரியா போச்சு. பொறுக்கி கதவை நான் திறந்து வரக்கு போகல. ஏலே, அங்க எங்க போற? ஏலே, நீ கொண்டாந்தது வட்டி பணம் தானே? ஐயோ, இங்க விளையாடுறியா? ஏண்டா, நீ கொண்டாந்தது வட்டி பணம் தானே?
எண்ணீங்கல்ல?
இல்ல, ஓஹோ, நான் எண்ணும் போது பழையபடி காதல் பண்ணலான்னு பாக்குறியா?
போய் எண்ணுங்க.
ஏலே, இனிமே நீ வரும்போது அசலோட வரணும், அத்தோட நோட்டோட வரணும். இங்க முடியுமா? இங்க நடந்த விஷயம் யாருக்குமே தெரியப்படாது.
எது நான் உங்க கன்னத்துல முத்தம் கொடுத்ததா? நான் போறேன், சொக்கி விட்டு சொல்லிடுங்க.
ஐயோ, என்ன அசிங்கப்படுத்துறானே. ஏண்டா நான் தான் அதுக்கு? ஐயோ பையன், இனிமே இங்க வா சொல்றேன், இங்க வா.
பியூட்டிஃபுல்.
Thank you uncle. என்ன அப்படி பாக்குறீங்க?
உன் அழக ரசிக்கிறேன். பிரமாதம்.
ஐயோ, நாகரிகமா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தாலும் பிரமாதம்னு சொல்றீங்க, நாட்டுப்புறமா வந்தாலும் பிரமாதம்னு சொல்றீங்க. இதுல எது உண்மை?
ரெண்டும் தான். தங்கத்திர சரடு செஞ்சா என்ன, தோடு செஞ்சா என்ன, தங்கம் தங்கம் தானே.
ரொம்ப புகழாதீங்க.
உன்னை புகழ என்னால முடியாது. கல்லூரி மாணவனா இருந்த உன் அத்தான் தான் வரணும்.
அது யார் இந்த புது மனுஷன்?
நானே தான் விஜி. நான் படிக்கும் போது எனக்கு வரப்போகிற மனைவி எப்படியெல்லாம் இருக்கணும்னு கனவு கண்டுட்டு இருந்தேன் தெரியுமா?
சொல்லுங்க சொல்லுங்க.
கிளியோபாட்ராவின் கவர்ச்சி, அனிபோரின் அழகு, ஜோனா பார்க்கின் புரட்சி, அதோட ஜோவியலான பண்பு, காவிய பேச்சு எல்லாம் கலந்து ஒன்னா திரண்டு ஒரு பெண்ணா வடிவெடுத்திய முன்னாடி வரணும், அவளை நான் காதலிக்கணும் அப்படின்னு எப்படி எப்படி எல்லாம் கோட்டை கட்டியிருந்தேன் தெரியுமா?
அப்படியெல்லாம்
உங்க அக்கா இல்ல, நீதான் இருக்கிற விஜய்.
அக்கா.
காவேரி, விஜய், காவேரி, விஜய், இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கான்னு கேட்டுச்சு. ஆமா, எனக்கு எப்படி தெரியும்? உங்க அக்காவை கேளு, அதுக்கு தானே நல்லா தெரியும் அப்படின்னு. நான் கொஞ்சம் அவசரமா வெளியே போயிட்டு வர வேண்டியிருக்கு, நான் வரட்டுமா? விஜய், நான் வர்றேன்.
பொண்ணுங்கிறவ ஜவுளி கடை பொம்மை மாதிரி அலங்காரம் பண்ணிக்கிட்டு அடிக்கடி ஆண்களோட கண்கள்ல படக்கூடாது. நீ அடக்கமா இருந்திருந்தா இந்த அசம்பாவிதம் நடந்திருக்குமா?
நிறுத்து. இதுக்கு காரணம் நான் இல்லை, நீதான்.
என்ன உளற?
நல்லா யோசனை பண்ணிப்பாரு. என்னை விட நீ அழகுல குறைஞ்சவ இல்லை, அறிவிலையும் குறைஞ்சவ இல்லை. ஆனாலும் நடந்துக்க தெரியல.
எனக்கு புத்தி சொல்றியா?
படிச்சதை ஞாபகப்படுத்துறேன் அக்கா. கல்யாணம் ஆகாத பொண்ணு தன் அழகையெல்லாம் மூடி மறைக்கணும். கல்யாணமானவ தன் அழகையெல்லாம் கணவனுக்கு விருந்தாக்கணும். ஆனா நீயோ கல்யாணமான உடனே உன் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சிட்டேன். சரியா அலங்காரம் பண்ணிக்காம, கணவன்கிட்ட கலகலப்பா பேசாம, அடுப்பாங்கரையே அகில உலகம் நினைச்சு ஒதுங்கி ஒதுங்கி போறதுனாலதான் இந்த அசம்பாவிதம் ஏற்பட்டது. இப்ப புரியுதா யார் குற்றவாளின்னு?
போத நிறுத்து. அம்மா, நான் இன்னைக்கு கொஞ்சம் அவசரப்பட்டு தங்கச்சி அடிச்சுட்டேன். என்ன மன்னிச்சிடுங்க.
அக்கா போய் சொல்லுதுமா, நல்லதுக்குத்தான் அடிச்சது. நான் தான் தப்பா பேசிட்டேன், என்ன மன்னிச்சிடுமா.
விஜயா, காலையில இருந்து காஃபி கூட சாப்பிடல. சாப்பிடு.
நீயும் தான் சாப்பிடல, சாப்பிடு.
அக்கா, விஜயா, நாளையில இருந்து பாரு நான் எப்படி நடந்துக்கிறேன்னு.
இனிமே நானும் அடக்கொடுக்கமா நடந்துக்கிறேன்.
விஜயா, அக்கா.
அப்பா அவர் சொல்லி கொடுத்த மாதிரி எல்லாத்தையும் நட்டாச்சு. இனி இதுக்கு நல்ல உரம் போட்டு தண்ணி பாய்ச்சி காப்பாத்தியாச்சுன்னா ஏக்கருக்கு 15,000 கிலோ தக்காளி கிடைக்கும்.
விஜயா, என்ன இதெல்லாம்?